அழகான எல்லா குண நலன்கள் நிறைந்த ஒரு அழகான ஒரு பெண்ணை இந்த இனத்தவள் என்று யாரும் பார்ப்பதில்லை. அவள் அழகை மட்டும்தான் பார்க்கிறார். அது மட்டுமல்ல, யானம் எல்லோருக்கும் வந்து தட்சணையோடு நீங்க கொடுக்கும் போது ஐயா நீங்க கொஞ்சம் வேணும் வேப்பிலை கொடுங்க. இல்ல இப்ப கொடுங்க, நம்ம நீங்க வேப்பிலை மட்டும் கொடுத்தாங்க. அன்புள்ளங்களே, செவிலிமேட்டார் லயன் பா பாசா கிருஷ்ணன் கி பொம்மி அம்மாள் குடும்பத்தார்கள் K Raghu Krishna B A B அவர்கள், அதே போன்று கே பி கார்த்திகா என்கின்ற ஷாம் அவர்கள் வழக்கறிஞர், கே மகேஷ் என்கின்ற வழக்கறிஞர், எஸ் எம் பாபு, இந்த அன்புள்ளங்கள் R K M K S K consulting K S K consulting இந்த அன்புள்ளங்கள் இந்த பத்திரிகை உபயதாரரும்
பக்த கோடிகள் அனைவரும் அமைதியாக அமருமாறு மிக மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம விழாவிலே கலந்து கொள்ளும் பெண்கள் கழுத்திலே காதில் இருக்கிற நகையை கொஞ்சம் பாருங்கம்மா. கழுத்திலே காதிலே இருக்கின்ற நகைகளை கொஞ்சம் கவனமா.
சாக்லேட் இருந்தா ரொம்ப நெரிசலா இருந்தா கூட்டம் நெரிசலா.
நீ கோபி கீர்த்தனோட அக்கா வந்து போன முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு
வந்தியா? நான் இங்கேதான் உட்காந்து கோபி, அதை இறங்கி. ஏன் நீ எங்க நின்னுந்த? லாஸ்ட்ல நின்னுந்தியா? வர வேண்டியதானே, காலியா தான் இருக்குது. உட்காந்து.